வணக்கம். தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து திருநெல்வேலி வரை செல்லுகின்ற சாலை, ஏற்கனவே நாம் பயன்படுத்தி கொண்டிருந்த சாலை சற்று இருபுறமும் விரிவாக்கப்பட்டு இப்பொழுது தோல் வசூலிப்பதற்காக அங்கு கட்டுமான பணி வேகமாக நடைபெறுவதாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இது நியாயமில்லாத ஒன்று. ஏற்கனவே நாம் பாவித்து வந்த சாலை, காலங்காலமாக பயன்படுத்திய சாலை, இதற்கு தோல் கட்டணம் என்பது வியப்பாக இருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி, எந்த பக்கம் பார்த்தாலும் கிராம பகுதிகள், விவசாய பொருள் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு கட்டணம் வசூலித்தால் அந்த விலைவாசி உயரும். அது போக வருகின்ற வாகனங்கள் நின்று செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். நின்று சென்றால் இந்த டீசல் பெட்ரோல் விலை உயர்வு எந்த அளவு உயர்ந்திருக்கிறது என்பதை நம்ம எண்ணி பார்க்க முடியாது. அந்த வகையில் எல்லா வகையிலுமே வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுகின்றனர், அத்தனை பேருக்குமே பெரிய இழப்புகள் ஏற்பட்டுவிடும். ஆகவே இதை உடனடியாக தவிர்க்கப்பட வேண்டும், அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தென்காசி மாவட்டத்தினுடைய தலைவர் வைகுண்டராஜன் அவர்கள் தலைமையிலே அந்த பேரமைப்பு நிர்வாகிகள் மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களை சந்தித்து ஏற்கனவே கோரிக்கை மனு தரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் உடனடியாக தோல் வேகமாக பணி செய்வதை பார்த்து பொதுமக்களும் அதிர்ச்சி ஏற்பட்டு அந்த பகுதி முழுக்க இது பேசும் பொருளாக மாறி வருகிறது. நாம் பயன்படுத்திய சாலைக்கே தோல் கட்டணமா என்று எல்லோரும் வரிந்து கட்டி கொண்டு போராட்டத்திற்கு தன்னை ஆர்வப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 6ஆம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகத்திலே பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக நடைபெறக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வணிகர்களும் பங்கேற்று பொதுமக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், தோழர்கள் எல்லோருமே பங்கேற்று அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். அந்த போராட்டம் கட்டாயமாக வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்து கட்டாயமாக தோலை அகற்றப்பட வேண்டிய பணியை நாம் செய்வோம் என்பதை உறுதியோடு நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அதை தாண்டி ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநிலத்துக்குட்பட்ட தோள்கள் எல்லாம் அகற்றியிருக்கிறார்கள். ஆகவே தோல் அமைப்பதில் அவர்கள் எக்காரணம் கொண்டும் மனமூந்து செய்ய மாட்டார்கள். ஆகவே தோல் கட்டணம் அகற்றுவதற்கு கடுமையான போராட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அரவணைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கானவரை திரட்டி அந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை ஓயாமல் பணியாற்றுவோம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.